அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் மாங்காய் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது மாங்காய், பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு முறை தேங்காய். இதை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டோம். மாங்காய் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லைஸாக கொஞ்சம் நீள நீள துண்டாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி சின்னதாக, அப்புறம் வெங்காயம் நம்ம நார்மல் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், தேங்காவை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதுலேருந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கிட்டு நம்ம ஒரு அரிப்பையில் வச்சு அரித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தேவையான தேங்காய் பால் வந்து என்ன செய்யும், கிடைக்கும். ஸோ அப்படி நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்களா, நல்லா திக்கான ஃபஸ்ட்டு பால்னு சொல்லுவாங்க. முதல்ல நம்ம தண்ணி சேர்க்காம எடுக்கிறது இது. ஸோ பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் this video is sponsored by Buymote mobile app. இது ஷாப்பிங் ஆப்பு. இது வந்து இந்த மாதிரி அப்ளிகேஷனாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். BuyMote அப்படின்னு இது ஓப்பன் ஆகும். இந்த இதில் வந்து இப்போ நிறையா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே வந்து நம்ம வேறு ஆன்லைன் ஆப்பில் வாங்குகிற மாதிரி நம்ம பைமோட்லேருந்தும் வாங்கிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு எல்லா ஆப்பை விடையுமே ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது எல்லா ப்ராடக்ட்ஸுமே. ஸோ எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு தேவையானதை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு ஆட் சேட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து என்ன செய்யும், ஆட் ஆகும். இங்கே கீழே காமிக்க பார்த்தீங்களா, வியூ சேட் அப்படின்ற இடத்துல வந்து ஐட்டம் என்ன, நம்ம 2 ஐட்டம் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதோட ரேட்டு 283. இந்த தேர்ட் ஐட்டம், தென் அந்த மாதிரி ஐட்டம் ஆட் ஆக ஆட் ஆக நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறதுமே என்ன செய்யும், நம்மளுக்கு இந்த ஸ்க்ரீனில் வந்து வியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம இந்த வியூ பண்ணியும் பார்த்துக்கலாம். தென் நம்மளுக்கு தேவையில்லாத ஐட்டம்ஸ் இந்த மாதிரி கிளியர் அப்படின்னு கொடுத்து கிளியர் பண்ணியும் என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு சட்டி எடுத்து அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகா பொடி. மீன்ஸ் நான் எடுத்துருக்கிறது வந்து காஷ்மீரி வத்தல் பொடி. ஸோ கலர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், உரப்பு கம்மியாக இருக்கும். ஸோ மிளகா பொடி ஆட் பண்ணியாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். கையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உரப்பு உப்பு எல்லாமே வந்து எல்லா இதுலேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு அதையும் சேர்த்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயில் எல்லா பக்கம் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது ஃபஸ்ட்டு பால். தென் தண்ணி எதுவும் சேர்க்காம எடுத்துறது. நம்ம மறுபடியும் ரெண்டாவது இங்கே பாருங்கள், ரொம்ப கட்டியாக இருக்குது பார்த்திங்களா, இது பால், அந்த ஸ்பூன் பார்த்தாவே தெரியும். ஸோ ரெண்டாவது தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம பால் எடுத்து வச்சுருக்குறோம். நம்ம இந்த ரெண்டாவது எடுத்த பாலை தான் நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டாவது எடுத்து வச்சுருக்கிற பாலையும் அதோட ஆட் பண்ணி நல்லா என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், இந்த மாதிரியாக இருக்கும். ஸோ அடுப்பை பற்ற வச்சு இந்த மிக்ஸ் பண்ணதை நம்ம என்ன பண்ணலாம், கொதிக்க விடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் பீசஸை இதில் வந்து என்ன பண்ணலாம், ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்ன பண்ணணும், கொதிக்க விடணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிக்க வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கோம்ல மாங்காய், அது வெந்திருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது ஓகே, நம்ம மாங்காய் நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த பருவம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற பாலை இதோட ஆட் பண்ணணும். இந்த பாலையும் ஆட் பண்ணி இதுவும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கலக்கி விட்டுட்டு இதே மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், கொதிக்க விடணும். இந்த கலவையும் கொதிக்க ஆரம்பிச்சு இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் என்ன பண்ணலாம், தீயை சிம்மில் வச்சுட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னு சொன்னால் நம்ம தாளிக்கலை. ஸோ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணோம்னா தாளிக்கிறதுக்கு பகரம் இந்த இது எண்ணெய்லாம் அந்த பார்த்திங்களா கொதிச்சு மேலே வருது. ஸோ கருவேப்பிலையும் நம்ம இதோட என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணி விட்றோம். ஏன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக கருவேப்பிலை போடுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் கருவேப்பிலை இதாயிரும், அதோடய ஃப்ளேவர் இதில் பிடிச்சிரும். இப்போ குழம்பு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்களா, குழம்பு அழகாக இருக்குது.